ஸோ YouTube ல வந்துட்டு இப்போ ஒரு அப்டேட் வந்திருக்கு. நம்ம குரோம் ஓப்பன் பண்ணாலும் சரி, இல்லை ஒய்டி ஸ்டுடியோலேயே வந்துட்டு நோட்டிஃபிகேஷன்லேயே வந்திருக்கு. இங்கே நான் கொடுத்துருக்கேன் பாருங்க, இந்த மாதிரி ஒரு அப்டேட் தான் உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ நீங்கள் நார்மலாக குரோம் ஓப்பன் பண்ணியிருப்பீங்க, இந்த கார்னரில் வந்துட்டு இந்த மாதிரி shorts View Count Update அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அப்டேட் வந்துருந்துச்சு. இதை பார்த்துட்டு நிறைய பேர் வந்துட்டு ஏதோ ஒரு அப்டேட் வந்திருக்கு அப்படின்னு யோசிச்சிங்க. நிறைய பேர் ஒய்டி ஸ்டுடியோவில் வந்துட்டு இந்த மாதிரி நோட்டிஃபிகேஷன் வந்ததை பார்த்துட்டு ஏதோ நமக்கு வந்துட்டு ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க அப்படின்னு நினச்சிட்டு இன்ஸ்டாகிராமில் இதை வந்துட்டு ஒரு ஸ்கிரீன்ஷாட் போட்டு அக்கா இது என்ன அப்படின்னு சொல்லிட்டு 2-3 பேர் கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. கமெண்ட்லயுமே வந்துட்டு இது கொஸ்டின் பண்ணியிருந்தீங்க. இது ஒண்ணுமே இல்லை, என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் நீங்க அதுக்குள்ள ஓப்பன் பண்ணாலே அவங்க அதுக்கு ஒரு டீட்டெயில் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ண போறேன். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுலயே உங்களுக்கு இருக்கு shorts View Count Update. அந்த shorts வியூ கவுண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அதுல ஒரு அப்டேஷன் தான் கொண்டு வந்திருக்காங்க. இது எந்த ஒரு வார்னிங்ஸும் இல்லை, இது எல்லா யூடியூபர்ஸ்க்குமே தான் வந்திருக்கு. ஸோ என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரையும் நமக்கு shorts அப்படின்னு போட்டோம்னா நமக்கு ஒரு வியூ கவுண்ட் வரும்ல, நமக்கு ஒய்டி ஸ்டுடியோல பார்த்தாலும் சரி, இல்லை நார்மலா YouTube லயே எவ்வளோ கவுண்ட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு நமக்கு அப்டேட் ஆகிட்டே இருக்கும்ல. நம்ம பார்க்க பார்க்க அந்த வியூ கவுண்ட்ல வந்துட்டு ஒரு அப்டேட். நம்ம shorts பார்த்தா எப்படி பார்ப்போம், ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டே இருப்போம். நமக்கு கொஞ்சம் அட்ராக்டிவா இருந்துச்சுன்னா ஜஸ்ட் ஸ்டாப் பண்ணி அதை வந்துட்டு பார்ப்போம், கொஞ்சம் தூரம் பார்ப்போம். இல்லை அது நல்லா இருந்துச்சுன்னா ஃபுல்லா பார்ப்போம், ரிப்பீட் பண்ணி பார்ப்போம். ஸோ shorts வந்துட்டு இதுவரை எப்படி அவங்க வியூ கவுண்ட் பண்ணிட்டு இருந்தாங்க அப்படின்னா, நீங்க இந்த மாதிரி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போற 1 செகண்ட் 2 செகண்ட்லாம் அப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு போறப்ப டக்குன்னு பார்ப்பாங்களே, அதெல்லாம் வந்துட்டு உங்களுக்கு வாட்ச் டைமாவே எடுத்துக்க மாட்டாங்க. ஒரு 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸாவது பாக்குறாங்கன்னா தான் அதை shorts கவுண்ட்லயே எடுத்துப்பாங்க. ஸோ இப்போ இதுல என்ன கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மாதிரி உங்க இதை 5 செகண்ட்ஸ் 10 செகண்ட்ஸ்லாம் பார்க்கணும்னு அவசியம் இல்லை. உங்க இதை ஜஸ்ட் அவங்க வியூ பண்ணி பார்த்தாலே அதை வந்துட்டு நாங்க கவுண்ட் பண்ணிப்போம் அப்படிங்கிறது தான் இப்போ வந்துட்டு அதுல கொடுத்துருக்காங்க. இதை வந்துட்டு எப்படி பிரிச்சிருக்காங்கன்னா, நார்மல் வியூஸுங்கிறது வந்துட்டு நம்ம ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரோல் பண்றப்ப ஜஸ்ட் ஒரு 3 செகண்ட் பார்த்தாலுமே அதை நாங்கள் கால்குலேட் பண்ணிப்போம். இதுக்கு முன்னாடி நான் சொன்ன மாதிரி அவங்க ஒரு டைமிங் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்தாங்கல்ல, 5 செகண்ட்ஸா 10 செகண்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு, அதை வந்துட்டு எங்கேஜ் வியூஸ் அப்படின்னு சொல்லிட்டு மாத்திருக்காங்க. அதாவது நார்மலா ஜஸ்ட் பார்த்தாலே வியூஸ் எவ்வளோ நேரம் கண்டினியூவா பாக்குறாங்களோ அது வந்துட்டு எங்கேஜ்டு வியூஸ்ன்னு சொல்லிட்டு பாத்துக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதை உங்க ஒய்டி ஸ்டுடியோல அனலிட்டிக்ஸ்லயும் பார்க்கலாம், அண்ட் குரோம் அனலிட்டிக்ஸ்லுமே உங்க வீடியோவை எவ்வளோ பேர் வந்துட்டு எவ்வளோ நேரம் பார்த்துருக்காங்கிறத நீங்க தாராளமா பாத்துக்கலாம். பட் இந்த வியூங்கிறதுமே இனிமேல் நாங்கள் கால்குலேட் பண்ணிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அதுலயுமே ஒரு டாட் என்ன வச்சிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த வியூஸ்னால எந்த ஒரு மாறுதலுமே கிடையாது. நான் சொன்ன மாதிரி எங்கேஜ்டு வியூஸ் நம்மள வீடியோ கொஞ்சம் தூரம் பாக்குறாங்கல்ல, அதை வச்சுதான் நமக்கு மானிட்டைசேஷன் எலிஜிபிலிட்டியும் சரி ஏர்னிங்கும் சரி வரும். பட் இது வந்துட்டு ஜஸ்ட் ஒரு அப்டேட் மட்டும்தான். உங்களோட இந்த வியூஸ்னால அதை கால்குலேட் பண்ணி மானிட்டைசேஷன் எலிஜிபிலிட்டியோ ஏர்னிங்ஸோ வந்துட்டு மாறாது, அதுல எந்த மாற்றமே வரல அப்படின்னு சொல்லிட்டு தெளிவாக கொடுத்துட்டாங்க. ஸோ இது ஒரு சின்ன அப்டேட் தான். இது வந்துட்டு நிறைய பேருக்கு தெரியாம வந்துட்டு என்ன என்னன்னு கொஸ்டின் பண்ணிட்டு இருந்தீங்க. ஸோ அதுக்காக தான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன். ஸோ இதை YouTube ஏ எக்ஸ்பிளைன் பண்ண ஒரு ஸ்கிரீன்ஷாட்டுமே கொடுத்துருக்கேன். உங்களுக்கு டீட்டெயிலாக அதை படிக்கணும்னு நினைச்சா ஸோ அந்த டீட்டெயிலை ஜஸ்ட் பாஸ் பண்ணி ரீட் பண்ணிக்கோங்க. ஸோ இது மாதிரி உங்களுக்கு வேற ஏதாவது டவுட் இருந்துச்சு YouTube ல அப்படின்னு சொன்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க, நான் உடனே ரிப்ளை பண்றேன், அல்லது அது மாதிரி ஒரு வீடியோ கிரியேட் பண்ணி போட்டுறேன். நெக்ஸ்ட் ஒரு வீடியோல பார்க்கலாம். Thanks for வாட்சிங். Thank you.